இதுதான் வாராகி மாலை மாலையை எழுதின வீர கவிராஜ பண்டிதர் ஐயா ஜீவ சமாதி. அவர் பக்கத்தில் வாராகி கோயிலையும் நிறுவி தான் அந்த காலத்தில் கட்டியிருக்காங்க. அது அப்படியே புதைந்து கிடக்குது. அம்பாள் எப்போ வரும்னு நினைக்கிறாரோ வருவாங்க. வீர சோழனுங்கிற ஒரு சின்ன வில்லேஜ் பக்கத்தில் பரமக்குடியிலேருந்து உள்ள இந்த இடத்துல இருக்குது. அங்கே சென்னையிலேருந்து ஐயா சரவணன் ஐயா மீஞ்சூர் சக்தி வாராகி பீடத்துலேருந்து வந்து இங்கே ஐயாவை பார்க்க வந்திருக்கோம். இந்த இடத்துல நம்ம மிதிக்கணும்னா அம்பாளுடைய அருளும் கடாட்சியமும் இருக்கணும், ஐயாவுடைய அனுமதியும் இருக்கணும். ஏன்னா நம்ம வாராகி மாலையை இன்று எல்லாரும் படிக்கிற அளவில் இருக்கோம்னா அது நம்ம ஐயா தான். வாராகி மாலை எல்லாருக்கும் பயன்படுத்து என்று ஐயா கைப்பட எழுதிய ஓலைச்சுவடிகளில் அந்த காலத்தில் பதிச்சிருக்காங்க. ஐயாவுடைய ஞானத்தாலும் அந்த வாராகினுடைய சிருஷ்டியாலும் ஐயா அந்த வாராகி மாலையை எழுதி எல்லார் மக்களுக்கும் உபயோகப்படுத்தணும் வரையில் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் மக்களுக்கு உபயோகப்படும், இந்த ஒரு ஆன்மீக ரீதியான மக்களுக்கு உபயோகப்படும் என்று ஐயா அந்த வராகி மாலையை ப வாராகி பக்தர்களுக்காக கொடுத்துருக்குறாங்க. இதில் நல்ல தூய மனத்துடன் மக்களுக்கு கெடுதல் செய்யாமல் யார் இதை அன்றாடம் ஜெபித்து வராங்களோ சகல வெற்றிகளும் சகல பிணிகளும் இருந்து அவங்கள் விடுபட்டு நிறைந்த செல்வத்தோடு பதினாறு செல்வங்களும் பெற்று வாழ்வார்களாக. அந்த ஐயாவுடைய வாராகி மாலையை படித்து இந்த வாராகினுடைய அருள் கடாட்சியத்தை பெற ஐயா பண்ணியிருக்கிறாங்க. வீர கவிராஜ பண்டிதரையா போற்றி, வீர கவிராஜ பண்டிதரையா போற்றி, போற்றி போற்றி.